இப்பொழுது கழக பொதுச் செயலாளர் அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் உங்கள் மத்தியில் பேசுவார்.
பெரும் மதிப்புக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் சார்பில் தோழர்கள் அகிலன் மற்றும் கழக ரமேஷ், கருணாகரன் உள்ளிட்ட தோழர்களும் எங்களுடைய மண்டல அமைப்பாளர் தோழர் அங்ககுமார் அவர்களும் மாவட்ட தலைவர் ரமேஷ் அவர்களும் மாநகர தலைவர் முத்துக்குமார் அவர்களும் இணைந்து இந்த மாஸ்கோ நகரிலே நடத்தி கொண்டிருக்கின்ற 14ஆம் ஆண்டு தமிழர் திருநாள் பெருவிழாவின் தலைவர் தோழர் ரமேஷ் அவர்களே, இந்த நிகழ்விலே விளையாட்டு போட்டிகளிலே வெற்றி பெற்று ஆவலோடு பரிசுக்காக காத்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் பரிசு வழங்கி உரையாற்றிருக்கின்ற திருப்பூர் மாமன்றத்தின் தலைவர் மதிப்புக்குரிய வணக்கத்துக்குரிய மாநகர தந்தை தினேஷ்குமார் அவர்களே, மதிப்புக்குரிய எனக்கு முன்னால் உரையாற்றிய சான்றோர் பெருமக்களே, அனைவருக்கும் முதற்கண் நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் ஒரு நல்ல ஒரு கலை நிகழ்ச்சியை, அறிவு சார்ந்த கலை நிகழ்ச்சியை நகைச்சுவையோடு எல்லோரையும் சிரிக்க வைத்து சிந்திக்க வைக்க இருக்கின்ற பூபாலம் கலைக்குழுவின் கலை நிகழ்ச்சியை காண கேட்க ஆவலோடு இருக்கக்கூடிய நிலையிலே குழந்தைகள் எல்லாம் பரிசு பெறுவதற்கு ஆவலோடு இருக்கக்கூடிய நிலையிலே அதிகம் இடையிலே நிற்காமல் ஒரு சில வார்த்தைகளை சொல்லி விடைபெற விரும்புகிறேன். பெரும் மதிப்புக்குரிய பெரியோர்களே, இந்த தமிழர் திருநாள் பொங்கல் விழா என்பது தமிழர்களுக்குரிய விழா, உழைப்பாளர்களுக்குரிய விழா, விவசாயிகளுக்குரிய விழா. இந்த விழாவை நமக்கு பொருத்தமா பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா பண்டிகையும் பார்த்தா அதுல அறிவு சார்ந்த மூட நம்பிக்கை மட்டும்தான் இருக்கும், அறிவு சார்ந்த பண்டிகையா இருக்காது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை காலத்துல வரும். நமக்கு கோடை காலம், இது வசந்த காலம். இந்த வசந்த காலத்திலே கோடை காலத்திலே வருகின்ற திருவிழா தான் நம்முடைய திருவிழா.
விவசாயிகளுடைய திருவிழா. அந்த திருவிழாவை நாம் மகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் காலங்காலமாக. அதை கூட பார்ப்பனர்கள் அது ஒரு மதம் சார்ந்த விழாவா பண்ணி அதை சங்கராந்தி என்று பேர் வச்சான், போகின்னு பேர் வச்சான். ஆனா அதெல்லாம் அது நமக்குரியதல்ல. இந்த பொங்கல் திருவிழா என்கின்ற தமிழர் திருவிழா, உழைப்பாளர்கள் திருவிழா, இங்க பார்க்கிறோம். இந்த பெரிய 14 ஆண்டு காலமாக நம்முடைய நண்பர்கள் அகிலனும் தோழர்களும் சிறப்பா இந்த மக்களோடு கலந்து இங்கே வாழக்கூடிய அத்தனை மக்களையும் இணைத்து அத்தனை பேரும் இணைஞ்சு இன்னைக்கு மகிழ்ச்சியா குழந்தைகள்லாம் இந்த விளையாட்டு போட்டியில கலந்துகிட்டு விளையாடுகின்ற போது எவ்வளவு மகிழ்ச்சியாக அவர்கள் விளையாடுகிறாங்க. அவங்களுக்குள்ள எந்த வேற்றுமையும் கிடையாது, எந்த சாதி மத எண்ணங்கள் கிடையாது. எல்லோரும் இணைஞ்சு ஒரு நட்பு வட்டத்தோடு இருந்து இந்த விளையாட்டு போட்டியில கலந்து கொண்டு அவர்கள் இந்த விழாவை பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி பெண்கள், நிறைய பெண்கள் வந்து இங்க கூடியிருக்கீங்க, இந்த விழாவில பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றீங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த எங்களுடைய அமைப்பு தந்தை பெரியார் திராவிட கழகம். எங்களுக்கு தலைவர் தந்தை பெரியார். அந்த பெரியார் தான் இந்த இன்னைக்கு ஏற்பட்டக்கூடிய இந்த பெண்களுடைய, நீங்களாம் இங்க வந்து பொதுக்கூட்டத்தில் அமர்ந்து விழாவில் அமர்ந்து மகிழ்ச்சியோட பாக்குறீங்க. குழந்தைகள்லாம் மேடையில பெண் குழந்தைகள்லாம் வந்து நடனமாடி எல்லோருமே பங்கெடுத்துக்கிட்டீங்க. இதெல்லாம் ஒரு காலத்துல நினைச்சு கூட பார்த்திருக்க முடியாது. ஏன்னா பெண்கள் என்று சொன்னா நம்ம சமூகத்துல, வைதிக சமூகத்துல, இந்து மதத்துல நம்மை ஒரு ஆணாதிக்க சமூகமாக இருக்கக்கூடிய இந்த சமூகத்துல பெண்களை வீட்டில அடைத்து வைக்க வேண்டும். பெண்ணுன்னு சொன்னா அந்த பெண் வீட்டுக்கு வேலைக்காரியா இருக்கணும், கணவனுக்கு உபசரிக்கிற மனைவியா இருக்கணும், பிள்ளை பெறுகின்ற எந்திரமா இருக்கணும். பிள்ளை பெற வேண்டியது, அந்த பிள்ளைகளை சீராட்டி பாராட்டி வளர்க்க வேண்டியது, வீட்டில் இருக்க வேண்டியது, இதுதான் பெண்களுக்குரியது என்று நமக்கு காலங்காலமாக வைக்கப்பட்டது. ஆனால் பெரியார் தோன்றிதான் இந்த பெண் சமூகத்துக்காக 100 வருஷத்துக்கு முன்னாடி குரல் கொடுத்தாரு. 100 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப 1924 இருக்கிறோம், 2024ல. இதே 1929ல பெரியார் மாநாடுகள்ல பெண்களுக்காக குரல் கொடுத்தார். ஏன்னா சரி பங்கு பெண்கள் இருக்காங்க மக்கள் தொகையில. இப்ப தேர்தல் நேரம், வாக்காளர் பட்டியல் போடுறாங்க. பல தொகுதியில ஆண் வாக்காளரை விட பெண்கள் கூட அதிகமா இருக்கிறாங்க, பெண்கள் அதிகமா இருக்கிறாங்க. ஒரு காலத்துல பெண்ணுன்னு சொன்னாலே பிள்ளைகள் பெண் குழந்தை வேண்டாம் என்று சொல்லி கள்ளிப்பால் கொடுத்து பெண் குழந்தையை கொன்றொழிக்கின்ற காலம் இருந்தது, இந்த சமூகத்தில் இருந்தது. அந்த எண்ணம் பெண் குழந்தை வேண்டாம் என்று ஆண் தான் சிறப்பா இருக்கும், ஆண் குழந்தை தான் வேணும் என்றெல்லாம் பெண்களே நினைக்கக்கூடிய சமூகமாக இருந்தது. அப்படியெல்லாம் மாறி போய் இன்றைக்கு பெண்கள் அதிகமா மக்கள் தொகையில் அதிகரிச்சு வர்றாங்கன்னு சொன்னா எப்படி நடந்தது, எப்படி நடந்தது? ஏன்னா பிரசவ வார்டுல ஒரு பெண் அங்க அனுமதிக்கப்பட்டிருந்தா பாத்தீங்கன்னா பிரசவத்துக்கு எல்லாரும் வெளியே நிற்பாங்க. அம்மா அப்பா மாமியார் மாமனார் எல்லாம். ஒரு நர்சம்மா வெளியே வந்தாவே குழந்தை பிறந்தாச்சான்னு கேட்பாங்க. அந்த அம்மா குழந்தை பிறந்தாச்சுன்னு சொன்னா அடுத்த கேள்வியே என்ன குழந்தை அப்படின்னு கேட்பாங்க. ஏன் நம்ம மைண்ட் செட்ல ஆண் குழந்தைன்னு சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். எல்லாருக்குமே ஆண் குழந்தை வேணும், ஆண் குழந்தை ஆனா மைண்ட் செட்ல உருவாக்கி வச்சிருக்கோம். அதனால என்ன குழந்தைன்னு கேட்போம். ஆனா இன்னைக்கு இந்த நகரம் குட்டி ஜப்பான் போல இன்றைக்கு திருப்பூர் விளங்குதுன்னு சொன்னால் இந்த ஏற்றுமதியில இந்தியாவிலேயே சிறப்பான நகரமாக திருப்பூர் இருக்குன்னு சொன்னா அந்த ஏற்றுமதிக்கு சிறப்பான அந்த ஏற்றுமதி செய்யறமல்ல வெளிநாடுகள், ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, கம்யூனிஸ்ட் நாடுகள், சீனா, ரஷ்யா போன்ற எந்த நாட்டிலையும் குழந்தை பிறந்தா என்ன குழந்தைன்னு கேட்க மாட்டான், என்ன குழந்தைன்னு கேட்க மாட்டான். நாம யாருக்காவது குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லி நான் வேகமா பேசுறதுக்கு காரணம் சீக்கிரம் முடிச்சுக்கணுங்கிறதுக்காக தான். அந்த போன் பண்ணா அடுத்த அங்கிருந்து என்ன கேட்பாங்க, என்ன குழந்தைன்னு கேட்பாங்க. போன் பண்ணாவே குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னா என்ன குழந்தை இதுதான் கேட்பாங்க. வெளிநாடுகள் எல்லாம் என்ன குழந்தைன்னு கேட்க மாட்டான். ஏன்னா குழந்தை அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நம்ம குழந்தை, அந்த குழந்தை குழந்தையும் அம்மாவும் நல்லா இருக்காங்கன்னு கேட்பாங்களே தவிர என்ன குழந்தைன்னு கேட்க மாட்டான். நம்ம நாட்டுல மட்டும்தான் இந்த சமூகத்துல இந்த நம்முடைய மதம் ஆணாதிக்க சமூகமாக இருந்து கொண்டு பெண்களை மட்டம் தட்டி வச்சுக்கக்கூடிய நிலையில் இருந்தது. வீக்கர் செக்ஸ் சொல்லுவான், வலிமை குன்றியவர்கள், ஆம்பளை மாதிரி பெண்களால் எந்த வேலையும் செய்ய முடியாது இது சொல்லுவான். ஆனால் பெரியார் சொன்னாரு, 100 வருஷத்துக்கு முன்னாடி மாநாட்டுல சொன்னாரு, பெண்களுக்கு சரி பங்கு வேலை வாய்ப்புல கூடு, வேலை வாய்ப்புல போலீஸ்ல பெண்களை கூடு, ராணுவத்துல பெண்களை கூடு சொன்னாங்க. அப்ப அவங்களால முடியுமான்னு கேட்டார். ஏன் நீ கொடுத்து பாரு முடியுதா இல்லையான்னு. அதே மாதிரி பெரியார் சொன்னதை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நூற்றாண்டு விழா கொண்டாடுறோமே முத்தமிழறிஞர் கலைஞர் 1973ல பெண்களுக்கு மகளிர் காவல் நிலையத்தை தொடங்கணும். 73ல.
29வது வருஷம் பெரியார் தீர்மானம் போட்டார். 73வது வருஷம் கலைஞர் காவல் நிலையத்தை தொடங்கினார். இன்றைக்கு டிஜிபி வரைக்கும் பெண்கள், வெறும் காவலர் மட்டுமல்ல, ஐஜி பெண்கள், டிஜிபி வரைக்கும் பெண்கள், எல்லா வகையிலும். அதே மாதிரி அரசு வேலையில 50% கூடுனார், 50% கூடுனார், கொடுத்தாங்க. இன்றைக்கு ஆளுகின்ற திமுகவுடைய திராவிட மாடல் அரசில மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் உள்ளாட்சி துறையில 50% கொடுத்தார். 50% இன்றைக்கு மேயர்ல பாதி மேயர் பெண்கள், பாதி நகராட்சி தலைவர்கள் பெண்கள். இந்த திருப்பூர் நகராட்சியில பாதி பெண்கள் நகரமன்ற உறுப்பினர்கள். வாய்ப்பு கொடு முடியினார். இன்னைக்கு சாதிச்சு காட்டுறாங்க. வாய்ப்பு கொடுத்தா நிச்சயம் சாதிக்க முடியும் என்பதை பெண்களால் முடியும் என்று சொன்னார்கள். ஆகவேதான் பாத்தீங்கன்னா முந்தியெல்லாம் இந்த மாதிரி விழான்னு சொன்னாவே கோல போட்டி, பெண்களுக்கு கோல போட்டி நடத்துவான். கோலத்தை தாண்டி பெண்களுக்கு ஒண்ணும் தெரியாதா? அடிமைப்படுத்துகிற தன்மை, சமையல் போட்டி, இதெல்லாம் நாம நடத்தக்கூடாது. ஏன் ஆம்பளை கோலம் போட்டா வராத கோலம், ஆம்பளை சமைச்சா வராதா? நாங்க சின்ன வயசுல பள்ளிக்கூடத்துல பாட புத்தகத்துல என்ன பாட்டு? தோசை அம்மா தோசை பாருங்க, அப்பா அம்மா சுட்ட தோசை. ஏன் அப்பா சுட்டா வராதா? ஏன் வராது? ஹோட்டல்ல போற அப்பா தானே சொல்றாரு, ஹோட்டல்ல போற அப்பா தானே தோசை சுடுறாரு, அங்க மட்டும் தோசை நல்லா வருது, ஏன் வீட்டுல சுட்டா வராதா? அதோட மட்டும் இல்ல, அம்மா சுட்ட தோசை அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு ஏன் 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 அம்மாவுக்கு 4 கொடுக்க கூடாதா? அம்மா இன்னைக்கு போலீஸ்ல ஐஜியா அல்லது வக்கீலா, ஏன் நகரமன்ற தலைவரா இன்னைக்கு தினேஷ்குமார் இங்க இருக்காருன்னு சொன்னா கோவையில கல்பனா விஜயகுமார்னு இருக்காங்க. 2 பேரும் மேயர் தான். இன்னும் இந்த நகராட்சி விட அது பெரிய நகராட்சி, 100 மெம்பர் உள்ள நகராட்சி. 2 பேரும் ஒரே வேலை தான் செய்யறாங்க. ஆனா பாட்டுல தினேஷ்குமாருக்கு 4, கல்பனாவுக்கு 2. ஏயா 2 பேரும் ஒரே வேலையை தானே செய்யறாங்க, 2 பேரும் ஒரே மாதிரி தானே உழைக்கிறாங்க, பெண்கள் எல்லாருமே ஒரே மாதிரி தானே உழைக்கிறாங்க. ஆனா குழந்தையில கூட இந்த மைண்ட் செட் எப்படி உருவாக்குறான்? தோசை சுட்டா அம்மா சுடணும், சுட்ட தோசையை அப்பாவுக்கு அதிகமா கொடுக்கணும், அம்மாவுக்கு 2 போதும். இந்த குழந்தைக்கு என்ன நினைக்கும்? அம்மானா கம்மி தான், அம்மா சும்மான்னு அம்மானா சும்மாவான்னு பாட்டுல வரும். ஆனா நடைமுறையில அம்மானா கம்மி தான் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஆனா பெரியார் தான் சொன்னாரு, அம்மானா சும்மாவும் இல்லை, அம்மாங்கிறது சும்மா இல்லை, கொடுத்து பார், ஆண்களை விஞ்சி அவர்களால் சாதிக்க முடியும்.
சாதிக்கிறாங்க. இன்னைக்கு பெண்கள் சாதிச்சுட்டு இருக்காங்க. அதனால இனிமேல் கோலம் போடுற போட்டியெல்லாம் கலந்துக்காதீங்க. கோலம் போடுறதெல்லாம் பெரிய சாதனை அல்ல. அதே மாதிரி சமையல் எல்லாரும் இன்னைக்கும் உங்க குழந்தைகளுக்கு கூட இனி வரக்கூடிய சமூகத்துல ஆண் குழந்தைகளுக்கு சமையல் கத்து கொடுங்க, சமையல் கத்து கொடுங்க. ஏன்னா எல்லாரும் வெளிநாட்டுக்கு அனுப்புறோம், எல்லாரும் வெளிநாட்டுக்கு போறான். வெளிநாட்டுக்கு போனா சமையலுக்கு ஆள் வைக்க முடியுமா? வெளிநாட்டுக்கு போனா அம்மா கூட போக முடியுமா சமைக்கிறதுக்கு? போற பையன் தான் சமைச்சாகணும், அவங்க தான் சமைச்சாகணும். ரெண்டு பேரும் இன்னைக்கு வேலைக்கு போறாங்க, ஆணு பெண்ணு ரெண்டு பேரும். இங்க பாத்தீங்கன்னா இந்த சாதாரண டெய்லரிங்ல இருந்து பெரிய ஐடி வரைக்கும் பெண்கள் எல்லாருமே வேலைக்கு போறாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் போறாங்க. அப்ப வீட்டுல யார் சமைக்கிறது? யார் வீட்டுல இருக்காங்களோ அவன் சமைக்கட்டும், யார் முன்னாடி வர்றாங்களோ அவன் அவங்க சமைக்கட்டும். நிச்சயமா அது நாம குழந்தையிலிருந்து எப்படி பெண் குழந்தையை கொண்டு போய் சமையல் கட்டில வச்சு அம்மா சொல்லி தர்றாங்களோ அந்த மாதிரி நாளையிலிருந்து உங்களுடைய ஆண் பையனையும் கூட வச்சு சமையலை கத்து கொடுங்க. அது அவனுடைய வாழ்க்கைக்கு உதவும். அவனுடைய சமையல் என்பது ஏதோ பெண்களுக்குரியது மட்டுமல்ல, எல்லாருக்குமே அது சாப்பாடு. அது எல்லாரும் நாமளே நம்ம தயார் பண்ணிக்கிறதுல குற்றம் கிடையாது. ஆகவே அந்த வகையில பாத்தீங்கன்னா பெண்ணடிமை சமூகத்துல இருக்கக்கூடிய இந்த சமூகத்துல மாறுதலுக்குரியது பெரியார் சொன்னார். இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியில ஸ்டாலின் அவர்கள் பெண்களுக்கு நிறைய இப்ப பாத்தீங்கன்னா பேருந்துல இலவச பயணம், அதே மாதிரி முதல் தலைமுறையா படிக்கக்கூடிய கல்லூரிக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அரசு பள்ளியிலிருந்து கல்லூரிக்கு செல்லக்கூடிய பெண்ணுக்கு மாதம் 1000 ரூபா, மாதம் அந்த மாணவிக்கு மாதம் 1000 ரூபா. மாதம் 1000 ரூபான்னா என்னாச்சு? 3 வருஷம் படிக்கிறாங்க, 36,000 ரூபா. 3 வருஷம் படிச்சா 36,000 ரூபா. அதுக்கு மேல போறாங்க, படிச்சா வெறும் பிஏ. இப்ப என்னாச்சுன்னா தமிழ்நாடு திராவிட மாடல் ஆட்சியில இந்தியாவிலேயே உயர்கல்வியில கல்லூரி கல்வியில தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்கு. இந்தியா போற சராசரி எவ்வளவு வச்சிருக்காரு தெரியுமா? மோடி எவ்வளவு வச்சிருக்காரு தெரியுமா? அடுத்த ஆண்டுக்குள்ள 26% நிறைவேற்றணும்னு வச்சிருக்காரு. ஆனா தமிழ்நாடு எப்பவோ 53% நிறைவேறிடுச்சு கல்லூரி கல்வி. இப்போ அதுக்கு மேல போகணும். பிஏ படிச்சா பத்தாது, எம்ஏ படிக்கணும். பிபிஎம் படிச்சா பத்தாது, எம்பிஏ படிக்கணும் அப்படின்னு, பிஇ படிச்சா பத்தாது, எம்இ படிக்கணும் அப்படின்னு மேல் படிப்பு அதுக்கு மேல படிக்கணும் அப்படின்னும் போது 3 வருஷம் படிச்சா 36,000, மேல் படிப்பு படிச்சா திரும்ப 24, 60,000 ரூபாய் ஒரு குழந்தை படிச்சு கல்லூரிக்கு வந்து படிக்க வரும்போது ஸ்டாலின் ஆட்சியில படிக்கிறதுக்கு மட்டும் தர்றாங்க ஐயா, படிக்கிறதுக்கு மட்டும் தர்றாங்க.
அது அதிமுக காரங்க என்ன சொன்னாங்க? அம்மா கல்யாணத்துக்கு தங்கம் கொடுத்தாங்க, கல்யாணத்துக்கு தங்கம் கொடுத்தாங்கன்னா. ஆனா அதை ஆசைப்பட்டு என்ன பண்ணாங்க பெற்றோர்கள்? 15 வயசுல 16 வயசுல எல்லா பெண் குழந்தையும் மேல மேல படிக்கத்தான் ஆசைப்படும். நீங்க பாத்தீங்கன்னா ஆண் மாணவர்களை விட பெண்கள் அதிகம் படிக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க. அப்படி படிக்க வர்றதை தடுக்கிறதுக்கு அன்னைக்கு தங்கம் கொடுக்குறேன்னு உடனே குழந்தைகளை மேல படிக்க வைக்காம தடுத்தாங்க. ஆனா தங்கம் கொடுத்திருந்தா இன்னைக்கு 47,000 அப்படியே கொடுத்திருந்தாலும் 47,000த்தோட போயிருக்கும். ஆனா ஸ்டாலின் இன்றைக்கு மேல மேல படிக்கிறதுக்கு தரக்கூடிய இந்த 60,000 மட்டும் பெருசல்ல தோழர்களே, தாய்மார்களே, தயவு செய்து இந்த நிகழ்ச்சியை, அறிவு சார்ந்த நிகழ்ச்சியை சிந்திக்க சொல்வதற்காக நடத்துகின்ற நிகழ்ச்சியில நீங்கள் சிந்தித்து பாருங்கள். 60,000 பெருசல்ல. ஆனால் அந்த குழந்தை, பெண் குழந்தை MA, BA அல்லது BA MA அல்லது BE ME என்று படித்து அல்லது MBBS MD என்று படித்து விட்டால் 60,000 ஜுஜுபி. அதுக்கு பின்னாடி அவங்க வேலைக்கு போகும்போது இன்னைக்கு ஐடி போனா மேல போனா மாசம் 1 லட்சம் ரூபா சம்பாதிக்கிறாங்க, வருஷம் 12 லட்சம் ரூபா சம்பாதிக்கிறாங்க. ஐடியில IIT அந்த படிப்பு படிச்சு போனா வருஷத்துக்கு 1 கோடி ரூபா சம்பளம். குழந்தைகளை படிச்ச மேல படிக்க வச்சா தங்கம்னு ஒரு பவுன் தங்கத்துக்கு ஆசைப்பட்டு நாம வாங்கி குழந்தையை படிக்க வைக்காம கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை அதோடு நின்று போயிருக்கும். அதைத்தான் இப்போ மறைமுகமா மோடி விஸ்வகர்மா யோஜனா என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வர்றார். விளம்பரப்படுத்துவாங்க, பார்த்திருப்பீங்க. பாத்தீங்கன்னா ஒரு 20 தொழில், அந்த 20 தொழில்ல பார்த்தா கல் உடைக்கிறது, அதே மாதிரி இது செலவு செய்யறது, முடி வெட்டுறது, சட்டிவானம் செய்யறது, கூடமை உடையிறது, பூ கட்டுறது, இப்படி ஒரு 20 தொழிலை சொல்லி அந்த 20 தொழில் செய்யக்கூடியவங்களுடைய மகன் 18 வயசு ஆனா அந்த 18 வயசு உள்ள அந்த பையனுக்கு 3 லட்சம் ரூபாய் கடன் தர்றோம் அப்படின்னு அழகா பார்த்தா கவர்ச்சியா ஒரு திட்டத்தை மோடி அறிவிச்சிருக்காரு. யாரு? சட்டிவானம் செய்யக்கூடிய பையன், அவருடைய பையன் அதே தொழிலை செஞ்சா 18 வயசுல 3 லட்சம் ரூபாய். முடிவெற்றவருடைய மதிப்புக்குரிய, நாம சாதியை சொன்னாதான் புரியுங்கிறதுனால சொல்றோம், நாவிதர் சமூகத்தை சார்ந்த அவருடைய பையன் 18 வயசு ஆனா அவன் திரும்ப அதே தொழிலுக்கு போனா 3 லட்சம் ரூபாய். சலவை தொழிலாளர் செய்யக்கூடிய வண்ணார் சமூகத்தை சார்ந்த அந்த சமூகத்தின் பையன் 18 வயதாகி அந்த அதே தொழிலை செஞ்சா அவனுக்கு 3 லட்சம் ரூபாய். பார்க்கறது கவர்ச்சியா இருக்கும், 3 லட்சம் ரூபாய் தர்றாரு பரவாயில்லன்னு. ஆனால் நடந்த சரியை பாருங்க. ஏன்னா அந்த பையன் 18 வயசை தாண்டி அடுத்த படிப்பு படிச்சு அதுக்கு மேல போகக்கூடாது.
அதுக்காக அந்த 3 லட்ச ரூபாய் கடன். அந்த சமூகத்துக்குள்ள அந்த ஜாதி சொல்ல செய்யணும். அந்த பையன் வண்ணார் சமூகத்து பையன் டாக்டர் ஆயிடக்கூடாது, வண்ணார் சமூகத்து பையன் பிஏ இன்ஜினியர் ஆயிடக்கூடாது, நாவதர் வீட்டு பையன் ஆடிட்டர் ஆயிடக்கூடாது. அந்த தொழில் அந்த ஜாதிக்குள்ளே இருக்கணும். ரெண்டு சதி, இவன் மேலையும் படிக்க கூடாது, அந்த சாதியும் காப்பாற்றப்படணும் தன்மையோட மோடி அறிவிக்கிறார். தோழர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா செருப்பு தைக்கிற சமூகம் சொன்னா அது அருந்ததி சமூகமாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. ஆனால் செருப்பு அவர்கள் மட்டுமா தைக்கிறாங்க? பேட்டாவில் போய் பாருங்க, பேட்டா மேனேஜரே பாப்பானாதான், பேட்டா கம்பெனியே பாப்பான் தான் வச்சு நடத்துறான். ஆனா மரத்துக்கு கீழே வச்சு செய்யக்கூடிய அந்த தொழிலுக்கு ஒரு ஜாதியை சொல்லி அந்த சாதி சமூகத்தை ஒதுக்கி வைக்கிறோம். அவங்க இந்த சதி திட்டத்துல மாட்டிக்கிட்டு 3 லட்ச ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அந்த செருப்பு தைக்கிற சமூகத்தின் அருந்ததிய சமூகத்தினுடைய மகன் அந்த 3 லட்சத்துக்கு ஆசைப்பட்டு அந்த செருப்பு தைக்கிற தொழிலே செஞ்சுட்டு இருந்தா மேல போக முடியாது. மேல படிச்சா அங்க பாத்தீங்கன்னா லெதர் டெக்னாலஜி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, பெரிய படிப்பு. அந்த லெதர் டெக்னாலஜி தோல் சம்பந்தப்பட்ட படிப்பு, அதை படிச்சுட்டு போனா அமெரிக்கால வேலை, ஜப்பான்ல வேலை, கோடிக்கணக்கான ரூபாய் சம்பளம். அதை அவன் பெற முடியும் அடுத்தடுத்து படிச்சா. அதை படிக்க வேண்டாம், அதை படிக்க வேண்டாம், பாப்பா மட்டும்தான் அதை படிப்பான், நீ படிக்காத. தடுக்கிறதுக்காக இந்த சதியோட இன்றைக்கு விஸ்வகர்மா யோஜனா என்கிற பெயரில மத்திய அரசு, மோடி அரசு இந்த திட்டத்தை கொண்டு வருது. நாம் எச்சரிக்கையாக இருந்து இன்றைக்கு வரக்கூடிய தேர்தல் நாம் நிச்சயமா வர அடுத்து இன்னைக்கு தொடர்ந்து அதுதான் எல்லாரும் பேசுவாங்க. நீங்களும் இந்த சிந்தனையோட இந்த திராவிட இயக்கம் திமுகவாகட்டும் பெரியார் இயக்கமாகட்டும் நிச்சயமாக இந்த சமூகத்தை உயர்த்துவதற்காக பாடுபடுகின்ற இயக்கம். ஆனால் மதவாத இயக்கமா இருக்கக்கூடிய பிஜேபி இந்த சமூகம் ஜாதியால் பிளவுபட்டிருக்க வேண்டும், சமூகம் மாறக்கூடாது, பெண்கள் அடிமைப்பட்டிருக்க வேண்டும் என்றெல்லாம் நினைக்கின்ற கட்சி, அதை நோக்கித்தான் அவர்கள் செல்கின்றார்கள் என்பதை சிந்தித்து வருகின்ற தேர்தலையும் நீங்கள் சரியாக முடிவெடுத்து இந்த திட்டங்களை தொடர்ந்து சமூகத்துக்காக, திராவிட சமூகத்துக்காக, தமிழர்களுக்காக பாடுபட்டு வருகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழக இந்தியா கூட்டணிக்கே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.